Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தர்ய லஹரி. அதில் இத்துதியின் பாஷ்யங்கள் முதலியன. இலக்கிய சுவையோடு கூடிய கவிதைகளை அவரவர்கள் பக்குவப்படி வியாக்கியானம் பண்ணி கொள்வது ஒன்று. ஸ்லோகங்களில் மந்திர சாஸ்திர தத்துவங்கள் வரும்போது சம்க்ஷிதமாக சுருக்கமாக சொல்லியிருப்பதை விவரித்து வியாக்கியானம் பண்ணுவது இன்னொன்று. சௌந்தரிய லகரியில் கவிதாநயம் மந்திர சூக்ஷமம் இரண்டும் இருப்பதால் தான் அதற்கு ஏகப்பட்ட வியாக்கியானங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. முப்பத்தாறு வியாக்கியானங்கள் கிடைத்திருக்கின்றன. இவற்றில் முக்கியமான ஒன்பதின் சமஸ்கிருத மூல வியாக்கியானங்களோடு ஆங்கிலத்திலும் தமிழிலும் சுருக்கமும் சேர்த்து உறையூர் ஸ்ரீ ஏ குப்புசுவாமி பதிப்பித்திருக்கிறார். இவற்றுக்குள் லக்ஷ்மிதரர் பண்ணினது அதிக பிரக்யாதி பெற்றிருக்கிறது. இப்போது ஸ்ரீ வித்யா தந்திரம் என்கிற லலிதோபாசனையில் தெரிய வந்திருக்கிற அநேக விஷயங்கள் முக்கியமாக லலிதா சகசரநாமத்துக்கு பாஸ்கரராயர் பண்ணின பாஷ்யத்திலிருந்து கிடைத்திருப்பதுதான். சகசரநாமத்துக்கு பாஸ்கரராயர் போல சௌந்தரியலகரிக்கு லக்ஷ்மிதரர் வேறு இரண்டு பெரியவர்கள், முறையே கைவல்யாச்சிரமர், காமேஸ்வர சூரி செய்த சௌபாக்கியவர்தினி, அருணாமோதினி என்ற பாஷ்யங்களும் ஓரளவு பிரசித்தி அடைந்திருக்கின்றன. நேபாள ராஜாங்கத்தின் மானுஸ்கிரிப்ட் லைப்ரரியிலிருந்து கைப்பிரதி நூல் நிலையத்திலிருந்து ஆனந்தகிரி பாஷ்யம் என்று ஒன்று சமீபத்தில் கிடைத்திருக்கிறது. மந்திர சாஸ்திரத்தில் நல்ல தேர்ச்சி பெற்ற அந்த ஆனந்தகிரி என்பவர் இந்த பாஷ்யத்தை தன்னுடைய நாளிலிருந்த ஒரு சங்கர மடத்தின் ஆச்சாரிய சுவாமிகளுடைய ஆக்ஞையின் பேரில் எழுதியதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். மேற்படி ஆச்சாரிய சுவாமிகளின் பெயர் ஆனந்தவார கிருத்தஷ்ண சங்கராச்சாரியார் என்று ஆனந்தகிரியின் பாஷ்யத்திலிருந்து தெரிகிறது. ஆனந்தகிரியின் காலமோ அவர் குறிப்பிடும் சுவாமிகள் எந்த மடத்தின் அதிபதியாய் இருந்தவர் என்பதோ இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. ஆச்சாரியாலின் நேர் சிஷ்யர்களில் ஆனந்தகிரி என்று ஒருத்தர் இருந்திருக்கிறார். தோடகாச்சாரியார் என்பது அவர்தான் என்று நம்பிக்கை. ஆச்சாரிய பாஷ்யங்களில் பலவற்றுக்கு டீகை என்ற விளக்க உரை செய்தவராகவும் ஆனந்தகிரி என்று ஒருவர் இருக்கிறார். சங்கர விஜயங்கள் என்ற ஆச்சாரியால் சரித்திரங்களை செய்தவர்களிலும் ஒரு ஆனந்தகிரி இருக்கிறார். சௌந்தரிய லகரியின் பழைய பாஷ்யக்காரர்களிலும் அந்த பெயர் கொண்ட ஒருவர் இருப்பதாக இப்போது தெரிய வந்திருக்கிறது. சௌந்தரிய லஹரிக்கு இருக்கும் பல பாஷ்யங்களில் கோபால சுந்தரி என்று ஒன்றுக்கு பேர். அதில் என்ன வேடிக்கை என்றால் ஸ்லோகங்களுக்கு தேவீபரமாக பாஷ்யம் பண்ணியிருப்பதோடு அவை விஷ்ணுவையும் ஸ்துதிக்கின்றன என்று காட்டி விஷ்ணுபரமாகவும் அர்த்தம் பண்ணியிருக்கிறது. லலிதாம்பாளையும் கிருஷ்ணரையும் கோபால சுந்தரி என்று இணைத்து விசேஷமாக மந்திரமும் இருக்கிறதற்கேற்றாற்போல் இப்படி நம் ஸ்துதிக்கு விஷ்ணுபரமான வியாக்கியானமும் இருக்கிறது. மதுசூதன சரஸ்வதி என்று அத்வைத சாஸ்திரத்தில் பெரியவராக இருக்கப்பட்டவர் சிவ மகிம்ன ஸ்தோத்திரத்திற்கு இதே போல விஷ்ணு பரமாகவும் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். இங்கே தஞ்சாவூரில் சரஸ்வதி மகால் லைப்ரரி, பூனாவிலுள்ள Bhandarkar Oriental Institute, Baroda library என்றிப்படி தேசம் பூராவும் சௌந்தரிய லஹரி ஏட்டுச் சுவடிகளும் பாஷ்யங்களும் கிடைப்பதிலிருந்து அதன் பிரக்யாதி தெரிகிறது. காஷ்மீர்காரர்கள் தங்கள் ஊரில்தான் அதை ஆச்சாரியால் பண்ணினார் என்று பெரிசாக கதை சொல்லி பெருமைப்பட்டு கொள்கிறார்கள். சுவடியில் எழுதி வைப்பதற்கு மேலே இதை கல்வெட்டாகவும் பொறித்து வைத்திருக்கிறது. திருச்சி மலைக்கோட்டை மாத்ருபுதேஸ்வரர் கோவிலில் சுகந்த குந்தலாம்பாள் சந்நிதி ரொம்பவும் சாநித்திய விசேஷத்தோடு இருக்கிறது. மட்டுவார் குழலி என்று அந்த அம்பாளை தமிழில் சொல்லுவார்கள். மாத்ருபூதேஸ்வரர் என்பது தாயுமானவர், தாயுமானவர் என்று ரொம்ப அருமையாக தமிழில் இருக்கிறது. அங்கே தாயாகவே இருப்பது மட்டுவார் குழலி. அந்த அம்பாள் சந்நிதியே ஸ்ரீ சக்கரகாரமானது, ஸ்ரீ சக்கர வடிவிலானது. ஆச்சாரியால் தான் பக்கத்தில் ஜம்புகேஸ்வரத்தில் திருவானைக்காவலில் அகிலாண்டேஸ்வரிக்கு ஸ்ரீ சக்கர தாடங்கம் பிரதிஷ்டை செய்த மாதிரி இங்கே சந்நிதியை இப்படி புனர் நிர்மாணம் பண்ணி கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். இந்த சந்நிதியில் சௌந்தரிய லகரியின் ஆனந்த லகரி பகுதியான முதல் நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்களையும் வெகு காலத்துக்கு முன்பே கல்லில் வெட்டி வைத்திருக்கிறது. ஆச்சாரியால் உத்தரவிலேயே அப்படி செய்ததாக சொல்கிறார்கள். சௌந்தரிய லகரியில் கேசாதிபாத வர்ணனையில் ஆரம்பத்திலேயே ஸ்லோகம் நாற்பத்தி மூணில் ஆச்சாரியால் சிகுர நிகுரம்பம் லகஜ லசரப்பியம், இயற்கையாகவே சுகந்தமடைய குந்தலம், குந்தலம்தான் குழலியில் வரும் குழல் என்று அம்பாளின் கேசபாரத்தை சிறப்பித்திருப்பதால் இந்த சந்நிதிக்கு ஆச்சாரிய சம்பந்தம் சொல்வது பொருத்தமாகவே தெரிகிறது. கைலாசத்தில் பார்வதி பரமேஸ்வராளுடைய பிரசாதத்தின் மாளிகையின் பிரகாரத்திலேயே சௌந்தரிய லகரியை பொறித்திருப்பதாகவும் மகாபாரதத்தை மேருவில் எழுதின பிள்ளையாரேதான் இதையும் பொறித்து வைத்தார் என்றும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சிவ மகிம்ன ஸ்தோத்திரம் செய்த கந்தர்வரான புஷ்பதந்தர் கைலாச சுற்றுச்சுவரில் சௌந்தரிய லகரியை கல்வெட்டில் எழுதியதாக இன்னொரு கதை இருக்கிறது. இப்படி பல கதை இருப்பது இந்த ஸ்தோத்திரத்தின் சிறப்பை காட்டுகிறது. இதிலெல்லாம் வெறும் கதையும் இருக்கக்கூடும் என்று நினைக்கிற நவீனர்கள் கூட ஆச்சரியப்படும்படியாக இன்னொரு யதார்த்த உண்மையை சொல்கிறேன். இந்த சமாச்சாரம் கைலாசத்துக்கெல்லாம் ரொம்பவும் தாண்டி அமெரிக்கா வரைக்கும் சௌந்தரிய லகரியை கொண்டு போய்விடுகிறது. அமெரிக்காவில் பென்சில்வேனியா ஸ்டேட்டில் பிலடெல்பியா சிட்டி என்று இருக்கிறதல்லவா, அங்கேயுள்ள பிலடெல்பியா மியூசியம் ஆஃப் ஆர்ட் என்ற கலைக்கூடத்தில் அநேக ஏட்டுச்சுவடிகளை சேகரித்து வைத்திருக்கிறார்கள். இவற்றில் சௌந்தரிய லகரியை பற்றிய ஒன்றும் இருக்கிறது. இதிலே விசேஷம் என்னவென்றால் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதனுடைய கருத்துக்கு ஏற்றபடி அம்பாளின் ஒவ்வொரு சித்திரமும் பக்கத்திலேயே எழுதியிருக்கிறதாம். ஒவ்வொரு ஏட்டிலும் மூன்று ஸ்லோகம், மூன்று சித்திரம் வீதம் மொத்தம் முப்பத்தி ஆறு ஏட்டோ என்னவோ இருக்கிறதாம். பாரத பண்பாடு சம்பந்தப்பட்டதான இன்டாலஜியில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆர்ட் ட்ரெஷர், கலை பொக்கிஷம் என்று சொல்லி நிறைய பணம் கொடுத்து இதுகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள். அதில் மூன்று ஸ்லோகங்கள் சிட்டியின் சமஸ்கிருத ப்ரொஃபஸர் இங்கே மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருந்த ராகவனுக்கு அனுப்பி இந்த சித்திரங்களில் ஸ்லோக தாத்பரியங்கள் எப்படி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன என்று விளக்கம் கேட்டு அனுப்பியிருந்தார். நானே யூனிவர்சிட்டி லைப்ரரிக்கு போனபோது அந்த மூன்று ஸ்லோக சித்திர ஏட்டை பார்த்தேன். அதில் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் பக்கத்தில் ஒவ்வொரு சித்திரமும் இருந்தது. அதிலே ரூப வர்ணனையாக இல்லாமல் நீதான் மனஸ், நீதான் ஆகாசம், வாயு முதலான பூதங்கள் என்றெல்லாம் தத்துவமாக சொல்லியிருக்கிற மனஸ்துவம் என்ற முப்பத்தைந்தாவது ஸ்லோகமும் ஒன்று. இதற்கு கூட சிம்பாலிக்காக உருவகமாக சித்திரம் போட்டிருந்தது. இந்த ஏட்டுச் சுவடியுடைய இன்னொரு பிரதி பரோடா மியூசியத்தில் இருக்கிறது. ஒரு காப்பி எப்படியோ அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் சௌந்தரிய லகரி எப்போதுமே பிரசித்தமாய் இருந்திருக்கிறது. கவிதா ரூபத்திலேயே அதை ரொம்ப நாள் முந்தி வீரை கவிராஜ பண்டிதர் என்பவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். தற்போது சௌந்தரிய லகரிக்கு ரொம்ப மவுசு ஏற்பட்டிருக்கிறது. இதை ஸ்திரீகள் கோஷ்டி சேர்த்து ராக மாளிகையாக பாடுவது ஊருக்கு ஊர் வளர்ந்து வருகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு விசேஷம் அம்பாளுக்கு இருக்கப்பட்ட பல ரூபங்களில் சௌந்தரிய லகரி சொல்கிற சுந்தரியான ராஜராஜேஸ்வரி மூர்த்தமாக அவள் இருப்பது நம் மடத்து கோவிலான காஞ்சி காமகோஷ்டத்தில்தான். அங்கே இருக்கப்பட்ட காமாட்சி தான் ராஜராஜேஸ்வரி. அந்த ஆலயத்திற்கு ஆச்சாரிய சம்பந்தம் நிறைய உண்டு. அங்கேதான் நடுவிலே மங்கி போயிருந்த காமக்கோடி பீடத்தை மறுபடி ஜீவசக்தியோடு ஸ்ரீ சக்கரத்தில் ஆச்சாரியார் ஸ்தாபனம் பண்ணினார். அங்கேயேதான் சல்வஞ்ய பீடமும் ஸ்தாபித்து ஆரோகணம் பண்ணினார். விதேக முக்தியும் அங்கேதான் அடைந்தார். வேறெங்கேயும் இல்லாதபடி பெரிய மனுஷ்யாக்கிருதியில் அங்கே ஆச்சாரியால் பிம்ப ரூபத்தில் சந்நிதி கொண்டிருக்கிறார். காஞ்சி காமாட்சி கோவிலில் அவருக்கு முக்கியத்துவம் அதிகம். அவருடைய ஜெயந்தியை ஜனனோத்சவமாக வைசாக சுக்ல பஞ்சமியிலிருந்து ஆரம்பித்து பத்து நாட்கள் கொண்டாடுகிறார்கள். அப்போது பிரதிதினமும் ஆச்சாரியாலின் உற்சவ விக்கிரகத்தை புறப்பாடு பண்ணி காயத்ரி மண்டபத்துக்கு வெளியில் அம்பாளுக்கு நேரே பீடம் போட்டு அமர்த்தி இந்த சௌந்தரிய லகரியின் நூறு ஸ்லோகங்களைத்தான் தினமும் பத்து வீதம் பாராயணம் பண்ணுகிறார்கள். கடைசி பத்து ஸ்லோகங்களை மட்டும் வெளிப்பிரகாரத்தில் சுக்கிரவார மண்டபத்தில் இதே மாதிரி ஆச்சாரியாலையும் அம்பாளின் உற்சவ விக்கிரகத்தையும் எழுந்தருள பண்ணி அர்ப்பணம் செய்கிறார்கள். பூர்த்தி பண்ணி ஆச்சாரியாளுக்கு பரிவட்டம் சூட்டி மரியாதை செய்வது வழக்கமாயிருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு பரிவட்டம், பட்டாபிஷேகம் எல்லாம் முக்கியமாக இந்த சௌந்தரிய லகரி பண்ணினதாலேயே என்று நினைக்கும்படி இருக்கிறது. இதற்கு இத்தனை சிறப்பு வசீகரம் இருப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் முக்கியமாக இது மாத்ரு ரூபத்தில் அம்மா என்ற உருவத்தில் பரமாத்மாவை நம் முன்னிறுத்துவதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.